அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. பொதுவாக பூக்கள் அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது, ஒரு ஆசீர்வாதத்தை நமக்கு வழங்கக்கூடியது. இப்படி பல்வேறு வகையிலே அதனுடைய சிறப்புகளை சொல்லிட்டு போகலாம். ஆலயங்கள்லேருந்து நமக்கு பூக்கள் கொடுப்பாங்க. அந்த பூக்களை வாங்கும்போது இனம் புரியாத மகிழ்ச்சி ஒன்று இருக்கும் தெரியுங்களா? அது சொல்லில் அடங்காதது. இறைவனுடைய ஆசீர்வாதத்தை நேரடியாகவே நம்ம பெற்றுக்கொண்டது போல ஒரு உணர்வை ஏற்படுத்தும். அந்த பூக்களை என்ன பண்ணணும் அப்படிங்கிறது, இன்னொன்று ஆலயத்துக்கு போகும்போது பூக்களை வாங்கிட்டு போங்கன்னு சொல்கிறதுக்கான காரணம், இது எல்லாத்தையும் இந்த பதிவில் ரொம்ப சுருக்கமாக பார்த்துடலாம். பொதுவாக இந்த பூக்கள், மணமான பூக்கள் இருக்க இடத்துல பார்த்திங்க அப்படின்னா நம்ம போகும்போது ஒரு ரம்மியமான சூழ்நிலை ஏற்படும். நம்ம மனக்குழப்பம் இருந்தாலும் அப்படியே படிப்படியாக அது தெளிய ஆரம்பிக்கும். ஒரு நல்ல மாதிரியான மன உணர்வு அப்படிங்கிறது ஏற்படும். அது நம்ம வீட்டில் அந்த பூக்கள் வாசம் இருந்ததை நம்ம கவனிச்சிருந்தால் அதை புரிஞ்சுக்கலாம். எவ்வளவு மன அழுத்தத்தில் இருந்தாலும் இந்த மல்லிகை பூ வாசம், முல்லைப்பூ வாசம், ஜாதி மல்லி வாசம், இது எல்லாமே நம்ம அப்படியே படிப்படியாக அந்த மன இறுக்கத்திலிருந்து வெளியே கொண்டு வரும். இப்போ இதனுடைய சிறப்பு நம்மளுக்கு தெரிஞ்சது தான். அதனால தான் நிறைய பூக்கள் வீட்டில் பயன்படுத்துங்க, லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மன மகிழ்ச்சியாக இருந்தால் நல்ல வேலை செய்வோம், நல்ல பணம் வரும், கண்டிப்பாக லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். இப்போ கோவிலுக்கு போகும்போது பூக்கள் வாங்கிட்டு போங்க. காரணம் என்ன அப்படின்னா, கோவிலுக்கு இயல்பாகவே வந்து நிறைய அடியார் பெருமக்கள் வந்து பூக்கள் வாங்கிட்டு வருவாங்க. அந்த கர்ப்ப கிரகத்தில் வெளியே இருக்க மூர்த்திகளுக்கு எல்லாமே பூக்கள் வந்துட்டு வச்சுருப்பாங்க. ஒரு வாசம் அந்த இடத்துல உண்டாகும். அது ஆலயத்தில் முழுவதும் பரவும் போது பார்த்திங்க அப்படின்னா ஏற்கனவே அங்கே நல்ல அதிர்வுகள் நிறைய இருக்கும். அதோடு இந்த பூக்களுடைய மனமும் கலக்கும் போது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற தாற்பயம் ஒன்று. இன்னொன்று, இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, இப்போ கோயிலை நாடி போகிறாங்க அப்படின்னா எல்லாருமே பணம் காசை நாடி போகிறதில்ல, மன நிம்மதியை நாடி இறைவனிடம் வரம் கேட்டு போவார்கள். அப்போ இந்த ஆலயத்திற்கு போய் வழிபாடு செய்யும் போது அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர் அங்கே இருக்கக்கூடிய எலும்புச்சங்கனியவோ அல்லது பூக்களையோ எடுத்து கொண்டாந்து கையில் கொடுக்குறாங்க. அப்படிங்கும் போது உண்மையாகவே எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் இறைவன் உடன் இருக்கிறார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை அவர்களுக்கு பிறக்கும். அப்படி அந்த நம்பிக்கை பிறக்குது அப்படின்னாலே அவங்க எல்லா காரியத்தையும் துணிச்சலாக செய்வாங்க. அப்பனுடைய உத்தரவு கிடச்சிருச்சு, அம்பிகையோட உத்தரவு கிடச்சிருச்சு, நம்ம கண்டிப்பாக துணிஞ்சு செய்யலாம் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை அவர்கள் மனதில் விதைக்கப்படும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அது நமக்குமே இருந்திருக்கும். நம்ம ஒரு குழப்பத்தில் போயிருப்போம், நம்ம பூக்கள் வாங்கிட்டு போயிருக்க மாட்டோம், எலும்புச்சங்கனி வாங்கிட்டு போயிருக்க மாட்டோம். போய் அங்கே வழிபாடு செய்யும் போது நான் அங்கே இருக்க அர்ச்சகர் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்து ஒரு கனியை நம்ம கையில் கொடுத்தாலோ, அங்கே இருக்கக்கூடிய பூவை பிரசாதமாக நம்ம கையில் கொடுத்தாலோ எவ்வளவு மகிழ்ச்சி உண்டாயிருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக அந்த மகிழ்ச்சியை பிறருக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஆலயத்துக்கு போகும்போது பூக்கள் வாங்கி கொண்டு போய் கொடுங்க. ஒரு பெரிய நீளமான பூவாக கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. சின்ன சின்னதாக அதை கட் பண்ணி கொடுக்கறது இன்னும் சிறப்பு. ஏன்னா அவங்க எடுத்து அப்படியே கொடுத்துருவாங்க வர்றவங்களுக்கு.
அப்போ கண்டிப்பாக நம்மளால் அந்த ஆலயத்துக்கு வந்து நிற்கிறதுல ஒருத்தர் ரெண்டு பேர் மகிழ்ச்சியாக போகிறாங்க அப்படின்னா அதை விட சிறந்த புண்ணியம் வேறு எதுவுமே இல்லை. அதனால தான் சொல்கிறது, ஆலயத்துக்கு போகும்போது வெறும் கையோடு போகாதீங்க, பூக்கள் வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறது. ஒவ்வொரு ஆலயத்திற்கும் ஒவ்வொரு பூக்கள் சிறப்பு உண்டு. இருந்தாலும் அதனை விட சிறப்பு பிறரை மகிழ்வித்து நாம் மகிழ்ந்திருப்பது அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. இன்னொன்று, ஆலயத்தில் பூ கொடுக்குறாங்கன்னா அது நிறைய விதமாக நம்ம பயன்படுத்தலாம். சிலர் என்ன பண்ணுவாங்க, தலையில் வச்சுக்குவாங்க. சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கொண்டு போய் வண்டி வாகனங்களில் பயன்படுத்துவாங்க. சிலர் வீட்டுக்கு கொண்டு போய் பூஜை அறையில் வைப்பாங்க. இதை பண்ணலாமா அப்படின்னா கண்டிப்பாக முதல்ல சொன்னதை பண்ணலாம். தலையில் பெண்கள் வைத்துக்கொள்வது உத்தமம். ஆனால் என்னென்னா, அந்த தலையில் வச்சுக்கிட்டு அப்படியே வந்துட்டு படுக்கையில் படுக்கிறது, அதை கசக்கிறது அப்படிலாம் பண்ணக்கூடாது. நடக்கிறோம், இயல்பாக செயல்படுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தலையில் வச்சுருக்கலாம், தப்பு இல்லை. அது ரொம்ப வாடுது அப்படின்னா எடுத்து முறையாக அப்புறப்படுத்தணும். ஒன்று, வண்டி வாகனங்களில் பயன்படுத்துறது உண்டு. வண்டிக்குள்ளே வச்சுக்கலாம், தப்பு இல்லை. சில பேர் வண்டிக்கு முன்னாடி அந்த மாலையை போடுவாங்க. அதை முறையாக கட்டாமல் விட்டால் ரோட்டில் விழுந்து அது வண்டி சக்கரமெல்லாம் ஏறும். அதெல்லாம் தவறு. முடிஞ்சால் நல்லா கட்டிடணும். அது வாடும்போது முறையாக அப்புறப்படுத்தணும். இன்னொன்று, வீட்டு பூஜை அறையில் வைக்கிறது. பூஜை அறையில் வைக்கலாம், அது சாதாரணமாக வாடுற வரையிலும் வைக்கலாம். வாடுச்சுன்னா முறையாக எடுத்து அப்புறப்படுத்திடணும். அங்கேயே விட்டால் அந்த ஈக்கள் மொய்க்க ஆரம்பிச்சிடும், சின்ன சின்ன பூச்சிகள்லாம் மொய்க்க ஆரம்பிச்சிடும். அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா அது இறைவனுடைய அருளை பெற்ற பூக்கள் அப்படிங்கிறனால அதை நம்ம சரியாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. முறையாக அப்புறப்படுத்துறதுன்னு சொல்கிறோமே, என்ன அப்படின்னு பார்த்தா சில பேர் ஆற்று நீரில் கொண்டு போய் விடுவாங்க. அதுவும் மாசு ஏற்படுத்துறது தான். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, வீட்டை சுற்றி நம்ம மரம் வச்சுருக்கோம், இல்லை நமக்கு பக்கத்தில் வந்துட்டு மரங்கள் இருக்குது அப்படின்னா அது முறையாக ஒரு குழியை தோண்டி அந்த குழிக்குள்ளே போட்டு மேலே மண்ணை போட்டு அது உரமாயிடும். யாருக்காலும் படாத இடத்துல இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அது முறையாக அப்புறப்படுத்துறதா ஆகும். இல்லை சில இடத்துல நெருப்பு எரியுது, ரொம்ப காஞ்சிடுச்சு அப்படின்னா நெருப்பில் போட்டுடலாம். நெருப்புக்கு வந்துட்டு அந்த அசுத்தம் அப்படிங்கிறது கிடையாது. அந்த இடத்துல இந்த ரொம்ப வாடி காஞ்சி போன பூக்களை அப்படி அப்புறப்படுத்தலாம். ஆனால் நீர்நிலைகளை மாசுபடுத்தாதீங்க, அங்கங்கே தூக்கி போடாதீங்க, காலில் மிதிப்படுற மாதிரி இடங்கள்ல வைக்காதீங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். கண்டிப்பாக உணர்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உணர்ந்திருந்தீங்கன்னா மற்றவங்களுக்கும் இதை பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.